இந்த பைரவி வந்துட்டு இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது அந்த சொத்து பத்திரம் வந்து போயினா நம்ம இலக்கியாவோட பேருக்கு மாறி கடைசியில இலக்கியா கிட்ட வந்து போயினா அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இலக்கியாவும் கௌதமும் அத கையில வச்சு அவ்ளோ சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி சுத்தமா எதிர்பார்க்கவே இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போயினா பல பிரச்சனைகள், பல விஷயங்கள் வந்து போயினா எல்லாமே நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு விஷயத்தினால நெறைய பிரச்சனைகள் வந்து போயினா உண்டானது மட்டும் இல்லாம, அடுத்தது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பைரவி அந்த வீட்ட விட்டே போற ஒரு நிலைமை ஏற்படுது. ஏன்னா ஏற்கனவே அவங்க பிளான் பண்ண ஒரு விஷயம் தான். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும், ஏது நடக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம இங்க நம்ம ஜெயிச்சிட போறோம். அண்ணன் போஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிக்க போறோம். எஸ்எஸ்கே கூட சேர்ந்து இவ்ளோ பெரிய சதி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா முடிவெடுத்து நம்ம இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சவால் விட்டுருந்தாங்க. அதுவும் காலையில வரும்போதும் சவால் விட்டாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு தான் போக போற. வேணா என் கால்ல எஸ்எஸ்கே கால்ல விழுந்து கதறு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்ன விடுறதா என்னன்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. இது எல்லாத்துக்குமா சேர்த்து நம்ம கௌதம் சரியான பதிலடிய குடுக்க தான் போறாரு. அதுல சந்தேகமே கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இந்த இடத்துல யோசிக்கிறது எல்லாமே ஓகே தான். ஏன்னா பைரவி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவ தங்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்ளோ பிளான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அடுத்தபடியா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நம்ம கௌதம் கூட எதிர்பார்க்கல. இலக்கியா அப்படி என்னதான் மேஜிக் பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியா சொன்ன மாதிரியே இந்த எஸ்எஸ்கேவ வந்து இப்போ தனியா கூட்டிட்டு போயிட்டு நம்ம இலக்கியா வந்து பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமா, இலக்கியா அதாவது எஸ்எஸ்கே இருந்துட்டு நேரா உள்ள போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய், இல்ல இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெஜிஸ்டர் பண்ணல. மாணிக்கையா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட பேர்லயே அந்த இடத்த வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது, அப்படியே மாணிக்கையாவுக்கு செம்மையா பக்கு பக்குன்னு இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே தான் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கஸ்டடியில இருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றதை எப்படி செய்யறது அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கும்போது, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவரே கேட்கிறாரு, இல்ல என்னால முடியாது. நீங்க உங்க பேருக்கு தான் நான் எழுதி தருவேன். அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. யோவ் உனக்கு என்னையா பிரச்சனை? உன் பொண்டாட்டிய விடணும் அவ்வளவுதானே? உன் பொண்டாட்டிய விட்டு இப்ப வீடியோ கால் வரும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்த செஞ்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட பேருக்கு மாத்திடுறாங்க. நம்ம இலக்கியாவும் கௌதம் வந்துட்டு அந்த சொத்து பத்திரத்தை கையில எடுத்து வச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடம் இல்ல அப்படின்னா, அதாவது இத மாணிக்கையாவே வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா, சரி ஓகே வேற இடம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருப்பாங்க. ஆனா இந்த பைரவி வந்துட்டு சவால் விட்டதுனால தான் இவ்ளோ பெரிய எதிர்ப்பையும் தாண்டி இவ்ளோ நல்ல விஷயம்லாம் நடந்திருக்குது. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கிறது. இப்படி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த பைரவிக்கு சரியான பல்பு, அதாவது சாணியை கொண்டு இவளோட மூஞ்சில அடிச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட பேசினவ இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டா இல்லையா? எதிர்பார்க்காதது நடந்த உடனே இந்த பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஹார்ட் அட்டாக்கே வர ஆரம்பிச்சிருது. இதுக்கப்புறம் என்ன அப்படியே போய் சேர வேண்டியது தான். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவளோட கடைசி வழி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.